எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. குறுநில மன்னர்கள். இதுவரை நாம தமிழ்நாட்டில் ஆற்றங்கரை பகுதிகளில் ஆட்சி செய்த சேரர், சோழர், பாண்டியர் ஆகிய மூவேந்தர்கள் பற்றியும் பல்லவர்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இன்னும் சில மன்னர்களை நாம தெரிந்து கொள்வோமா? அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கட்டுமா? உங்க வீட்டு பக்கத்துல ஏதேனும் மிருகங்கள் அடிபட்டிருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதுக்கு முதலுதவி செய்வோம்னோ மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போய் காட்டுவோம்னோ ஒரு சிலர் சொல்வது கேக்குது. சூப்பர். அதுபோல உங்களிடம் யாரேனும் உதவி கேட்டால் என்ன செய்வீங்க? உங்களால முடிந்த உதவிய செய்வீங்க தானே? உங்கள போல உதவின்னு கேக்குற மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம தாவரங்களையும் விலங்குகளையும் மதித்து அவைகளுக்கும் உதவி செய்த மன்னர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? அதிலும் 7 மன்னர்கள் ரொம்ப புகழ் பெற்றவங்க. இவங்களுடைய வள்ளல் தன்மையால், அதாவது உதவி செய்யும் குணத்தால இவங்க 7 பேரும் கடையேழு வள்ளல்கள் அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சிறிய நிலப்பகுதிகளை ஆட்சி செய்ததால குறுநில மன்னர்கள்னு அழைக்கப்படுறாங்க. அந்த கடையேழு வள்ளல்கள் யாருன்னா பேகன், பாரி, வல்வில் ஓரி, அதியமான், நெடுமுடிக்காரி, நள்ளி, ஆய் ஆகியோர்தான். இவர்களின் கொடைத்திறன், அதாவது எந்த மாதிரி உதவி செஞ்சாங்கன்னு பார்க்கலாமா? முதல்ல பேகன். இவரு குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த மயிலுக்கு தன்னுடைய போர்வையை கொடுத்து உதவுன வள்ளல். இரண்டாவதா பாரி. இவர் ஒரு நாள் காட்டில் போயிட்டு இருக்கும்போது படர்ந்து செல்ல வழியில்லாம தரையில கிடக்கிற முல்லைக்கொடிய பார்த்தாரு. கொடினா எதுலயாவது ஏறிதானே படரும். அதனால அந்த முல்லைக்கொடி படர தனது தேரை அங்கேயே நிறுத்திவிட்டு வந்தார். அவரோட தேர் மேல ஏறிதான் முல்லைக்கொடி படர்ந்ததாம். அடுத்ததா தனக்கு கிடைச்ச நீண்ட நாள் வாழ வைக்கக்கூடிய அரிய வகை நெல்லிக்கனிய ஔவையாருக்கு கொடுத்த வள்ளல்தான் அதியமான். ஏன்னா தமிழ் புலவரான ஔவையார் அதிக நாள் வாழ்ந்தா தமிழ் மொழியும் வாழும்னு நினைச்சு அந்த அரிய வகை நெல்லிக்கனிய ஔவையாருக்கு கொடுத்தாராம். அடுத்ததா நெடுமுடிக்காரி. இந்த வள்ளல் என்ன பண்ணார்னு தெரியுமா? தன்னை தேடி வந்த மக்கள் பயணிக்கிறதுக்காக வலிமையான குதிரைகளை பரிசா கொடுத்திருக்காரு.
அடுத்ததா வல்வில் ஓரி. இந்த காலத்துல பாடுறவங்களுக்கு பரிசா பணம் கொடுக்கறாங்க. ஆனா அந்த காலத்துல வல்வில் ஓரி அப்படிங்கிற வள்ளல் பாணர் அப்படிங்கிற பாட்டிசைப்போருக்கு ஊர்களையே பரிசா கொடுத்திருக்காரு. அடுத்ததா நல்லி என்கிற வள்ளலை பத்தி பார்க்கலாமா? இவர் தன்னை தேடி வந்தவங்க வேறு யார்கிட்டயும் சென்று கையேந்தாத அளவுக்கு நிறைய செல்வங்களை பரிசா கொடுத்திருக்காரு. அடுத்து ஆய் என்கிற வள்ளலின் சிறப்பை பார்க்கலாமா? இவர் தன்னோட குடிமக்களுக்காக சமதள பரப்பில் நிறைய குடியிருப்புகளை உருவாக்கி கொடுத்தது மட்டுமில்லாம நிறைய செல்வங்களையும் மக்களுக்கு கொடுத்து உதவியிருக்காரு. இப்படியாக ஒவ்வொரு வள்ளலும் அவர்களுடைய கொடைத்திறனால் புகழ் பெற்று விளங்கினாங்க. சரியா குழந்தைகளே? இந்த காணொளியில சிறிய நிலப்பகுதிகளை ஆட்சி செய்தவர்கள் குறுநில மன்னர்கள் என்றும் இவர்களில் கடையெழு வள்ளல்கள் என்று குறிப்பிடப்படும் பேகன், பாரி, வல்வில் ஓரி, அதியமான், நெடுமுடிக்காரி, நள்ளி, ஆய் ஆகியோர் முக்கியமானவர்கள் என்றும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த காணொளியில சந்திக்கலாம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.